வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிமுக நாயகன் விஜய் கனிஷ்கா, சரத்குமார், கௌதம் மேனன் உள்ளிட்ட பலர் முன்னணி கதாபாத்திரங்கள் நடித்து வெளியாக இருக்கும் படம் ஹிட் லிஸ்ட். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகளே, அவற்றை துன்புறுத்தக்கூடாது என்கிற வள்ளலார் வழியை தீவிரமாக கடைபிடித்து வரும் கதாநாயகன் விஜய் கனிஷ்காவுக்கு 2 கொலை செய்தாக வேண்டும் என்கிற நெருக்கடி ஏற்படுது. இவருக்கு ஏன் இந்த நெருக்கடி, நெருக்கடி கொடுப்பது யார், அதன் பின் நடப்பவை என்ன என்கிற கேள்விகளுக்கான விடைதான் இந்த ஹிட் லிஸ்ட். விஜய் கனிஷ்கா அறிமுக நடிகர் என்று சொன்னால் தான் தெரியும். தேர்ந்த நடிகர் போல் அப்பாவித்தனம், ஆக்ரோஷம் ஆகியவற்றோடு காதல் உணர்வுகள், அம்மா தங்கை மீதான பாசம் ஆகியவற்றையும் சரியாக வெளிப்படுத்தியிருக்காரு. சரத்குமார், கௌதம் மேனன் ஆகியோரோடு திரையை பகிர்ந்து கொள்ளும் நேரத்திலும் பதட்டப்படாமல் இயல்பாக நடிச்சிருக்காரு. காவல்துறை அதிகாரியாக வரும் சரத்குமார், மருத்துவமனை அதிகாரியாக வரும் கௌதம் மேனன், நாயகனின் அப்பாவாக நடித்திருக்கும் சமுத்திரக்கனி, ராமச்சந்திரா ராஜு ஆகியோர் நடித்திருப்பது திரைக்கதைக்கு வலு சேர்ப்பது மட்டுமின்றி திரையரங்குகளுக்கு கூட்டம் வர காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. ஸ்மிருதி வெங்கட், ஐஸ்வர்யா தத்தா, அனுபமா குமார் ஆகியோர் தாங்கள் ஏற்றிருக்கும் பாத்திரம் உணர்ந்து நடிச்சிருக்காங்க. திரைக்கதையை நகர்த்தி செல்ல நாயகனின் அம்மாவாக வரும் சித்தாராவும் தங்கையாக வரும் அபி நட்சத்திராவும் பயன்பட்டிருக்காங்க. அவர்களும் அந்த பொறுப்புடன் நடிச்சிருக்காங்க. ரெடின் கிங்ஸ்லி, பால் சரவணன் ஆகியோருக்கு ரசிகர்களை சிரிக்க வைக்க வேண்டிய வேலை, அந்த வேலையை நிறைவாக செய்து படத்தை இலகுவாக்குறாங்க. கே ராம்சரண் ஒளிப்பதிவில் நடிகர்கள் அழகாக தெரிகிறாங்க. காட்சி அமைப்புகளும் தெளிவாக அமைஞ்சிருக்கு. சி சத்யாவின் இசையில் பாடல்கள் கேட்கலாம். பின்னணி இசை படத்தின் தரத்தை உயர்த்தி காட்டியிருக்கு. சமுதாய அக்கறை கொண்ட இந்த கதையை தேவராஜ் என்பவர் எழுதியிருக்காரு. சூரிய கதிர் காக்கலர் மற்றும் கே கார்த்திகேயன் ஆகிய இருவர் திரைக்கதை எழுதி இயக்கியிருக்காங்க. நாயகனை மிரட்டும் முகமூடி மனிதன் யார், அவர் ஏன் இப்படி செய்கிறார் என்பதன் மர்ம முடிச்சை இறுதி வரை அவிழாமல் கொண்டு போயிருப்பது சிறப்பு. முகமூடி மனிதன் பற்றிய உண்மை தெரியும் போது எதிர்பாரா திருப்பம். இது படத்துக்கு பலம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.